அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த யோகி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? யோகி யாரையாவது ஒரு அழகான ஒரு அவர்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பாங்க, யோகி அப்படின்ட்டு. அப்படின்னா என்னன்னு பாருங்க. இது அழகாக கிருஷ்ணர் சொல்கிறாரு பகவத்கீதையில். இதுக்கு விளக்கம் அழகாக கொடுத்துருக்காரு. யார் ஒருவர் கர்மத்தின் பயனிலே பற்றுதல் இன்றி தன்னுடைய வேலையை தொழிலை கடமையாக கருதி செய்கின்றாரோ, அதாவதுங்க கடமையை செய், பலனை எதிர்பார்க்காமல் யார் ஒருவர் தன் செயல்களை செய்கின்றார்களோ அவர்கள்தான் சிறந்த யோகி. ஆமாங்க, நம்ம ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னும் போது அதில் சத்தியத்தை கடைபிடித்து உண்மை வழியில் அதை ரொம்ப ஆர்வமாக கடமையாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். அதனுடைய பயனில் நமக்கு பற்று இல்லாமல், அந்த யோகின்றவங்க அப்படி இருப்பாங்க, பயனில் பற்று இல்லாமல் என்னுடைய வேலை இதை கொடுக்கறது, கொடுத்தல், திரும்பி எனக்கு என்ன வரும் அப்படின்றது எதிர்பார்ப்பு இல்லாமல் சிலர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் சிறந்த யோகி. இப்போ பாருங்க, இந்த யோகிக்கு எவ்வளோ ஒரு அழகான விளக்கம் பாருங்களேன். கடமையை மட்டும் செய்வாங்க, பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களில் நாமும் சிலவற்றை எதிர்பார்க்காமல் இருக்கும் பொழுது இந்த மன குழப்பங்களிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ளலாம். ஆமாங்க, எதிர்பார்ப்பு இல்லாமல் சில நேரங்களில் நம்ம செயல்படும் பொழுது அது நமக்கு எந்த ஒரு துன்பத்தையுமே தராது. ஏன்னா எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, என் கடமை செய்யறது, கொடுக்கறது. நான் எதிர்பார்த்து அது கிடைக்கல அப்படின்னாக்கா நான் செஞ்ச ஒரு மனக்கவலை எதுக்கு? அதனால் நம்ம எதை செய்யும் பொழுதும் நன்மை கருதி செய்கிற செயலில் தான் நான் சொல்கிறேன். எதிர்பார்ப்பு வைக்க வேண்டாம். நமக்கு என்ன இதில் ஒரு பயன் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அப்போ பாருங்கள், அப்போ யோகினா யார் அப்படின்னாக்கா தன்னுடைய செயலில் எந்த ஒரு அதுக்கு எதிர்பார்ப்பும் வைக்காமல் செய்வாங்க. என்னுடைய கடமை கொடுக்கறது மட்டும்தான் அந்த யோகி நினைப்பாங்க. ஆமாங்க, என்ன ஒரு அழகான விளக்கம் பாருங்களேன். கர்மத்தின் பயனிலே பற்றுதலின்றி தன் தொழிலை யார் ஒருவர் செய்கின்றாரோ அவரே சிறந்த யோகி. இது அழகாக பகவத்கீதை எடுத்து சொல்லுதுங்க. நன்றி.